என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. நேற்று நம்ம Kakeibo பட்ஜெட் படி எப்படி நம்ம பட்ஜெட் போடணும் அப்படின்றத இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐகார்டில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த டைரியை தான் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். இந்த டைரியை நான் மெயின்டைன் பண்ணி இதில் நான் எப்படி பட்ஜெட் போடுறேன் அப்படின்னு சொல்லி என் பட்ஜெட் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இது எனக்கு கொஞ்சம் ஓகே ஈஸியாக இருக்கிறதுனால நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது போக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இதில் ஆட் பண்ணவும் வேண்டியிருக்கு. அப்படி நான் ஆட் பண்ணுற பட்சத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு excel ஷீட்டில் நான் ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்கிறேன். அந்த excel ஷீட்டோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் ஒரு வீடியோவில் அந்த excel ஷீட்டோட லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்க் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரெண்டு விதமாக இருக்க போகுது. நம்மளுக்கு ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ரூல் ஒன்று இருக்குது இல்லையா, இதில் இந்த ரூல் படியும் இருக்கும், Kakeibo மெத்தட்லையும் இருக்கும். ரெண்டையும் மிங்கிள் பண்ணி தான் என்னோட பட்ஜெட்டை வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஃபுல்லுமே நான் போட போகிறேன். பட்ஜெட் Kakeibo படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கணும். ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி அந்த டுவெண்ட்டியை மட்டும் எடுத்துகிட்டு எக்ஸ்பென்சஸை ஃபிஃப்டி ஆக்கிறதுக்கு என்னென்ன சோர்ஸ் எல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் நான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் அதில் இருக்கும். சரி, ஓகே, இப்போ வாங்க நம்ம Kakeibo படி எப்படி வந்து நம்ம பட்ஜெட் மேக் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnu subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
கீபோர்டில் ரெண்டு நோட்டு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, பெரிய நோட் புக், சின்ன நோட் புக். இதில் பெரிய நோட் புக்கில் உங்களோட இன்கம் லிஸ்ட்டு மொத்தத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ணி எழுதணும். Income one two three four இந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதணும். எப்படி வந்து எனக்கு நாலு விதமான இன்கம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இப்போ ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு விதமான இன்கம் வந்து இருக்குது. அது போக பேசிவ் இன்கம், எக்ஸ்ட்ரா இன்கம், அதுக்கப்புறம் பார்ட் டைமாக ஏதாவது ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி, ஃப்ரீலான்சராக ஏதாச்சும் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் வேஸ்ட்டாக ஏதாவது பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை சேல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கிடைக்கிற அமௌண்ட், இந்த மாதிரி இன்கம் அப்படின்னு சொல்லி நிறையா விதத்தில் வந்து நம்மளால் உருவாக்க முடியும். அப்படி உருவாக்குற ஒவ்வொரு இன்கமுமே உங்களோட இன்கம் ஷீட்டில் வந்து நோட் பண்ணணும். அப்போ தான் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை Kakeibo வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுக்குது. இந்த மாதிரி உங்களோட இன்கம் ஷீட்டை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து சேவிங்ஸு. சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் first week, second week, third week, fourth week இப்படின்னு சொல்லி நாலு வாரத்தை பிரித்து ஒவ்வொரு வாரத்துக்கும் எவ்வளோ வந்து சேமிக்கணும் அப்படின்றத வந்து சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கறதுக்காக இந்த ஷீட்டை வந்து கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம மந்த்லி சேலரியாக இருக்கிற பட்சத்தில் மாதம் பிறந்தோடனேயும் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி கமிட்மெண்ட்டை வச்சுருவோம். இந்த இடத்துல நீங்கள் சேவிங்ஸ் வந்து savings one two three four அப்படின்னு சொல்லி இன்கம்க்கு தகுந்த மாதிரியே போட்டுக்கோங்க.
என்னென்ன சேமிப்புக்கு எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். கக்கிபோவில் வந்து இன்னொரு விஷயம், இந்தந்த இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் பர்சன்டேஜ் வைஸாக வந்து டிவைட் பண்ணல. அதுக்காக தான் என்னோட பட்ஜெட்டை வந்து ரெண்டாக ரெண்டு இதையும் மிங்கிள் பண்ணி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் ஆல்ரெடி அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னுமேவும் ஸ்ட்ரிக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நான் பண்ண போகிறேன். இன்கம் சோர்ஸாக அதிகப்படுத்துறது தான் ஃபஸ்ட்டு நோக்கமாக இருக்குது. நீங்களுமேவும் நிறைய இடத்துல கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், Q and A question answer section வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட நீங்கள் கேட்க நினைக்கிற கொஷின்ஸை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு அந்த கமெண்ட்ஸ்க்கு எல்லாமேவும் ரிப்ளை பண்ணிவிட்டு அப்படியேவும் கிவ் அவே வின்னர் யார் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து இப்போ எக்ஸ்பென்சஸ்க்கு வரலாம். எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் ஃபிக்ஸ்டு, வேரியபிள் இப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிடணும். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் rent, maintenance, mobile bill, wifi, loan, E M I, current bill, school fee இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஐட்டமுமேவும் இந்த ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்க்குள்ளே வந்துடுற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இதுக்காக தான் நான் வந்து சொன்னது ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் நம்மளோட எல்லா விதமான எக்ஸ்பென்சஸ்க்கும் அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டை பிரித்தோம் அப்படின்னா தான் இதுக்குள்ளே வந்து நம்ம செலவு பண்ணுவோம். நம்ம செலவு பண்ணது போக அதுக்கடுத்து உள்ளதை பார்த்துக்கலாம், இல்லை சேவிங்ஸும் பண்ணிடுவோம், எக்ஸ்பென்சஸ் பண்ணிடுவோம். மாத கடைசியில் ஆகிற எக்ஸ்பென்சஸை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். நீங்கள் அமௌண்ட்டை பிரித்து செலவு பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட எல்லா விதமான செலவுகளையும் ஈஸியாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். இந்த டிசம்பர் மந்தில் என்னோட ஃபினான்சியல் மிஸ்டேக்கும் ஒன்று வந்து நடந்திருக்கு. எப்படி வந்து நான் ஃபினான்சியல் ஸ்டேட்டஸை சரி பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்கமேவும் குறைஞ்சிச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும், அந்த விதமாகவும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? அதை நான் இந்த மாதம் யோசிக்க மறந்துட்டேன். அது என்ன அப்படின்றதையும் இந்த மந்த் நான் பட்ஜெட் க்ளோஸ் பண்ணுவேன்ல, அப்போ உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து வேரியபிள் எக்ஸ்பென்சஸ். இந்த வேரியபிள் எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் நாலு கேட்டகரியை வந்து பிரிக்க சொல்லுது Kakeibo. Expenses on living, education, entertainment, others அப்படின்னு சொல்லி நாலாக பிரிக்கணும். இந்த எக்ஸ்பென்சஸ் ஆன் லிவிங் எவ்வளோ அமௌண்ட் வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்றத பார்க்குறதுக்காக தான் ஒவ்வொரு கேட்டகரிக்குமேவும். எக்ஸ்பென்சஸ் அண்ட் லிவிங்கில் food, household cleaning items, medicine, daily ஆகிற சின்ன சின்ன செலவுகள், அதுக்கப்புறமா பெட்ரோல், இது எல்லாத்தையுமேவும் இந்த எக்ஸ்பென்சஸ் அண்ட் லிவிங்கில் நம்ம வந்து அமௌண்ட்டை மென்ஷன் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து எஜுகேஷனுக்காக ஸ்கூல் ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஏதாவது வாங்க, ஸ்கூல்லேருந்து சின்ன சின்னதாக ஏதாவது ட்ரிப் போனாங்க அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஒர்க்குக்காக அமௌண்ட் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஆகிற ஒவ்வொரு செலவையும் இந்த எஜுகேஷன் அப்படின்ற லிஸ்ட்டில் கொண்டு வந்துடணும். அடுத்ததாக என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மூவிங், அவுட்டிங், டெம்பிள் போகிறது, ஷார்ட்டாக ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணோம் அப்படின்னா அந்த இதுக்காக ரெஸ்டாரண்ட், காஸ்மெட்டிக், கிளாத் இப்படின்னு சொல்லிட்டு மொத்த செலவுகளையுமேவும் இந்த என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து நம்ம கொண்டு வரோம். இந்த நான் அது போக வேறு ஏதாவது செலவு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து இந்த அதர்ஸில் போகும். இப்போ மொய் எழுதுவோம் நம்மளோட ரிலேட்டிவ் சர்க்கிளில், அந்த மாதிரி வர்றது, இது எல்லாமேவும் நம்மளுக்கு எப்போவாச்சும் வர்றது தான் இல்லையா? இந்த மாதிரி ஆகிற செலவுகள் மொத்தத்தையும் இந்த அதர்ஸில் வந்து போடணும். ஆனால் Kakeibo வந்து இதுக்காக தான் நான் வந்து சொன்னேன் அமௌண்ட்டை வந்து பிரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இங்கே மேலே வந்து அமௌண்ட்டை பிரித்து காட்டியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னுமேவும் ஈஸியாக இருக்கும். என்னோட லாஸ்ட் மந்த் பட்ஜெட் வீடியோவோட லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நல்லாவே புரியும் இந்த பட்ஜெட் வந்து எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது கேட்டகரி வைஸாக பிரித்து காட்டினதுக்கு ஒரே ஒரு சின்ன இது ரீசன் மட்டும்தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன். எந்த கேட்டகரிக்கு எதுக்காக அமௌண்ட்டை அதிகமாக செலவு பண்ணுறோம்? என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் அமௌண்ட் அதிகமாக செலவு பண்ணோம் அப்படின்னா அடுத்த மாதத்துலேருந்து இந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக உள்ள செலவு வந்து நம்ம குறைச்சே ஆகணும் இல்லையா? இதுக்காக இந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த பெரிய நோட் புக்கில் வந்து நம்ம நோட் பண்ண போகிறோம். சின்ன நோட் புக் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன நோட் புக் எது எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு நாளுமேவும் நம்ம வந்து செலவுகள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அப்படி ஆகிற ஒவ்வொரு செலவையுமேவும் அந்த சின்ன நோட் புக்கில் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாரத்தோட முடிவில் இந்த டேப்லர் காலத்தில் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா மாதத்தோட முடிவில் நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாலு விதமான கேட்டகரி வைஸாக பிரித்து காட்டியிருக்கும்போது எதுக்காக அதிகமாக நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்றது தெரியும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளோட லைஃப் டைம் முடியும் முன்னாடி நம்ம இன்னொரு பொருளை வாங்கக்கூடாது. அதே மாதிரி எப்போ அந்த பொருள் வந்து நம்மளுக்கு தேவை இருக்கோ அப்போ தான் அந்த பொருளை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோண ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் நம்ம தேவையில்லாமல் ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் ஆரம்பிப்போம். இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறதுக்காக தான் Kakeibo வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. Kakeibo பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பழக பழக அது வந்து ஈஸியாயிரும். நான் வந்து பழகிட்டேன், நீங்களும் என் கூட சேர்ந்து பழகிறதுக்கு வரீங்களா? நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு ரூபா கூட வீணடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்போம். ஒவ்வொரு மாதமுமேவும் நம்ம சம்பாதிக்கிற பணத்துக்காக ப்ரில்லியண்ட்டாக நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். மாதத்தோட முடிவில் எவ்வளவு நம்ம சேமிச்சிருக்கோம், எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரெண்டையுமேவும் கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்கிற அளவு வந்து நம்ம ட்ரெயின் அப் ஆயிருப்போம். இதுதான் பட்ஜெட் போடுறதோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. எப்படி நம்மளோட இன்கம் அதிகப்படுத்தலாம், சேமிப்பை அதிகப்படுத்தி எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் நம்மளோட பிளானை இன்னுமேவும் ப்ராப்பராக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். போன மாதம் என்ன நம்ம தப்பு பண்ணோம், இந்த மாதம் அதை பண்ணக்கூடாது, அதை சரி பண்ணிக்கிட்டு எங்கெங்கெல்லாம் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் ஆரம்பிப்போம். இப்படி ப்ராப்பராக ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணும்போது எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அக்யூரேட்டாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. எக்ஸாம்பிளுக்கு ஹோட்டல் ஃபுட்டுக்காக நீங்கள் அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி குறைக்கணும், இல்லை அந்த ஃபுட்டை வீட்டிலையே ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஹோட்டலில் சாப்பிடவே கூடாது அப்படின்லாம் நான் சொல்லலை.
எவ்வளோ வந்து உங்களோட லிமிட்டேஷன் அப்படின்றத மட்டும் செட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஹோட்டலில் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஓகே. பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்களா அது அப்படின்னு சொல்லி நீங்களேவும் ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களோட சேமிப்பு வளர்ந்துக்கிட்டே போகும். இதுக்காகவாது நீங்கள் ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் போடணும் இல்லையா? பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க, எதுக்காக செலவு பண்ணுறீங்க, எங்கே நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி விஷயங்களும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆன்லைனில் ஷாப் பண்ணாலும் அதையும் நோட் பண்ண மறக்கக்கூடாது. ஒவ்வொரு பில்ஸையும் உங்களோட நோட்டில் என்ட்ரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்கள் கவனமாக நோட் பண்ண ஆரம்பிக்க ஆரம்பிக்க எந்த விதத்துலையும் நீங்கள் சம்பாதிக்கிற ஒரு ரூபா கூட வீணாகாமல் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்களா, அடுத்த மாதத்துலேருந்து அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சியெல்லாம் எடுக்க முடியுமோ அது அத்தனையும் நீங்களே பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட்டு மோட்டிவேட்டராகவும் ஆயிடுவீங்க. உங்களோட கோலை ரொம்ப பெருசாக வச்சுக்கோங்க. கனவு பெருசாக இருந்தால் மட்டும்தான் அதுக்காக சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள எண்ணங்கள் உருவாக ஆரம்பிக்கும். உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.